கிட்ட ரொம்ப பழகின உங்களை மாதிரி உள்ள சீனியரான நிறைய பேர் அது பண்ணும்போது ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா எங்க கூட நம்ம கூட அவர் இருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒரு இது, அவரோட ஆத்மா இன்னைக்கு நம்ம கூட இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமா அவரோட ஆத்மாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பிரஸ் ஷோவை ஆரம்பிக்க போறோம். இது என்னோட முதல் படம். முதல் படம் அப்படின்னா ரிலீஸ் ஆகிற முதல் படம். இதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்கேன், ஆனால் அது வந்து ரிலீஸ் ஆகல. இந்த படத்துல என்னோட பலம் அப்படிங்கிறது என்னோட டீம், என்னோட கேமராமேன், என்னோட ப்ரொடியூசர், என்னோட ஆர்டிஸ்டுகள், என்னோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே அவங்க கொடுத்த சப்போர்ட்ல தான் இந்த படம் வந்து இதுல என்னெல்லாம் குவாலிட்டி இருக்கோ அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். இதுல ஏதாவது மைனஸ் இருந்துச்சுன்னா அது என்னோட மைனஸ், எனக்கு தெரியாத விஷயங்கள். ஆனால் எனக்கு தெரியாத விஷயங்களை எங்கள் டீம் எனக்கு நின்று சப்போர்ட் பண்ணி எனக்கு நல்ல ஒரு அவுட் கொடுத்துருக்காங்க. பத்திரிகைக்காரர்கள், பத்திரிகை உலகம், மீடியா அப்படிங்கிறது வந்து இல்லாம இன்னைக்கு எந்த ஒரு கலையும் வளரப்போவதில்லை, எந்த ஒரு கலைஞனும் வளரப்போவதில்லை. இதுக்கு முன்னாடி வளர்ந்த எல்லா கலைஞர்களும் உங்களோட சப்போர்ட்ல தான் வளர்ந்துருக்காங்க. வளர்ந்ததுக்கு பிறகு சிலவங்களுக்கு வந்து அந்த சப்போர்ட் வேண்டாம்னு தோணி இருக்கலாம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் ஒரு மீடியாக்காரன், நான் என்ன ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாள், அதனால எனக்கு சேனல் என்னன்னு தெரியும், மீடியா என்னன்னு தெரியும். நான் வளர்றதுக்கு நீங்க எந்த அளவுக்கு எங்க சினிமா வளர்றதுக்கும் நாங்க வளர்றதுக்கும் சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி வாழ்க்கை பூராவும் உங்களுக்கு ஒரு நல்ல நண்பனா நான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவன் நிச்சயமா அப்படிதான் என்னைக்கும் இருப்பேன். இப்போ நீங்க என்னோட படத்தை பாருங்க, அதுல ஏதாவது குறைகள் இருந்தா மன்னிச்சுக்கோங்க, நிறைகள் இருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க இந்த படத்தை முடிச்சிருக்கோம். உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட பலம் அப்படிங்கிறது. நீங்க எங்களுக்கு நாலு பக்கமும் பலமா இருப்பீங்க, தூணா இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.